ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விவிலியம் விஞ்ஞானமும் என்ற தலைப்பின் கீழ் பரிசுத்த வேதாகமத்தின் மகத்துவங்களை நாம் படித்து வருகிறோம். கடந்த காணொலியிலே ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை பார்த்தோம். இன்றைக்கு 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேசிக்கிற ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். உம்முடைய மகத்துவமான சத்தியங்களை நாங்கள் புரிந்து கொண்டு வாழத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். என் பாவங்களை எனக்கு மன்னித்தருளும். ஆவியானவர் தாமே எங்களை ஆட்கொண்டு உம்முடைய வேதாகமத்தின் மகத்துவங்களை நாங்கள் புரிந்து கொண்டு வாழத்தக்கதாக நீர் கிருபை செய்யணுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஆமென். ஆதியாகம புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். ஆதாம் 130 வயதான போது, வயது எப்பொழுது ஆரம்பித்தது என்றால், என்றைக்கு அவன் பாவம் செய்தானோ அன்றைக்குத்தான் வயது ஆரம்பித்தது. பாவத்திற்கு முன்பதாக எவ்வளவு காலம் அவன் ஏதேன் தோட்டத்தில் இருந்தான், எவ்வளவு காலம் கடவுளோடு கூட இருந்தான் என்ற வெளிப்பாடு நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவன் பாவம் செய்த நாட்களிலிருந்து 130 வயதான பொழுது, அப்படி என்றால் இந்த 130 வயதிற்குள் என்ன ஆனது? காயின் ஆபேல் பிறந்தார்கள். மாத்திரமல்ல, பெண் பிள்ளைகளும் என்ன செய்திருப்பார்கள்? பிறந்திருப்பார்கள். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்ன? தன்னுடைய சாயலிலே சேத்தை பெற்றெடுத்தான் என்று வாசிக்கிறோம். அப்படி என்றால் இந்த 130 வருடத்திற்குள் என்ன நடந்திருக்கிறது? காயின் தன்னுடைய இஷ்டப்படியே போய்விட்டான். கடவுள் அவனை இந்த ஜீனியாலஜி இதுல அவனுடைய பெயர் கொண்டு வரவில்லை. ஆபேல் கணக்கில் வரவில்லை, அவன் கொல்லப்பட்டான். மூன்றாவது மகனாகிய சேத் முதல் மகனாக கருதப்படுகிறான். யாருடைய மகனாக கருதப்படுகிறான்? ஆதாமுடைய மகனாக. அதாவது கடவுளுடைய வழியிலே வரக்கூடிய ஒரு மகனாக சேத் கருதப்படுகிறான். ஒரு முக்கியமான காரியம், அநேகர் சொல்லக்கூடிய காரியம், தன் சாயலாக தன் ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெற்று. அப்படி என்றால் ஆதாம் அவனுடைய சாயல் என்ன ஆனது? அநேகர் யோசித்துக் கொள்வது என்ன? அவனுடைய சாயல் மாறிவிட்டது, அவனுக்கு முன்னால் இருந்த சாயல் மாறிவிட்டது. ஆகவே நாம் எல்லாரும் கடவுளை போல இல்லை. கடவுள் எப்படி இருக்கிறார்? வித்தியாசமாக இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் கடவுள் நம்மை போலத்தான் இருக்கிறார் என்று ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை, மனதில்லை. அதை ஆராயவும் அவர்களுக்கு மனதும் இல்லை. ஆதாம் கடவுள் சாயலை இழந்தார் என்று அந்த வசனம் சொல்லவில்லை. கடவுளுடைய சாயல் அவனுக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் பாவத்தின் நிமித்தமாக அவனுடைய சாயல் மாறுபடுகிறது. அவனுடைய சாயல் வெயிலிலும் மழையிலும் குளிரிலும் அவன் வாழ்ந்தது நிமித்தமாக அவனுடைய தோற்றம் மாறுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய சாயல் என்ன செய்யப்படவில்லை, அவனை விட்டு போகவில்லை. இன்றைக்கு நிறைய பேர் பாட்டு பாடுவது உண்டு, தேவ சாயலாக மாறி. அப்படி என்றால் தேவனுக்கு வேறு ஒரு சாயல் இருக்கிறதா? இல்லை, நம்முடைய சாயலில் தான் இருக்கிறார். அநேகர் யோசித்துக் கொள்வது என்ன? இன்றைக்கு கத்தோலிக்க மார்க்கம் ஆண்டவருடைய சாயலை பற்றி போடும் பொழுது பிதாவுக்கு ஒரு சாயல், குமாரனுக்கு ஒரு சாயல், பரிசுத்தாவியானவருக்கு ஒரு சாயல். என்னையன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று அங்கே பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். என்ன என்று யாரை குறிக்கிறது? தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அவருடைய சாயல் தான் யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டது. காரணம் என்ன? ஆதாமை உருவாக்கினது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதாவது இந்த பூலோகத்திற்கு பிறந்து வருவதற்கு முன்பதாக அவர் என்ன செய்கிறார்? ஆதியிலே ஆதாமை உருவாக்குகிறார். கொலோசியன் புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே அதைத்தான் வாசிக்கிறோம். இந்த பூலோகத்திலே காணப்படுகிற அனைத்தையும் உண்டாக்கினவர் இயேசு கிறிஸ்து, அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர் இயேசு கிறிஸ்து என்று கூட நாம் காண்கின்றவைகளும் காணாதவைகளும் உண்டாக்கினவர் இயேசு கிறிஸ்து என்று நாம் படிக்கிறோம். ஆகவே ஆதாமை உருவாக்கினவர் யார் தான்? ஆண்டவர் தான், இயேசு கிறிஸ்து தான். அவருடைய சாயலைத்தான் ஆதாமுக்கு கொடுக்கிறார். அப்படி ஆண்டவருடைய சாயலை பெற்று தான் இந்த பூலோகத்திலே வாழ்கிறான். ஆனால் அவனுடைய சாயலிலே பலவீனம் காணப்படுகிறது, வயோதிபம் காணப்படுகிறது. ஒரு குறிப்பு நான் சொல்ல ஆசிக்கிறது என்னவென்றால், கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய முகத்தோற்றம் எப்படி இருக்கிறது, கர்ப்ப காலம் முடிந்து பிள்ளை பெற்று எடுத்ததற்கு அப்புறம் அவருடைய முகத்தோற்றம் எப்படி இருக்கிறது, வித்தியாசப்படுகிறது. அதே காரியத்தை தான் இங்கே மோசே பக்தன் எழுதும் பொழுது என்ன எழுதுகிறார்? தன் சாயலாக. அப்படி என்றால் என்ன? இப்பொழுது அவர் வயதாகிறார்.
ஆண்டவர் படைத்த பொழுது அவர் எப்படி இருந்தார்? மிகவும் ஒரு வாலிபராக. அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திலே வாலிபராக இருக்கும் பொழுதே சிலுவையில் அறையப்பட்டார். வாலிபராக மிகவும் வல்லமை உள்ளவராக என்ன படைக்கப்பட்டார். ஆனால் இப்பொழுது 130 வயது ஆகிறது. அப்படி என்றால் அந்த வயது போக போக நம்முடைய சரீரத்திலே மாறுதல் ஏற்படுகிறது. அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறதே தவிர ஆண்டவருடைய சாயலை என்ன இழக்கவில்லை. அதாவது எப்படி கண் மூக்கு வாய் என்று படைத்தாரோ அதுதான், அது மாறு அல்ல. அதாவது அநேகருக்கு பெரிய கேள்வி என்ன, ஆண்டவர் நம்மை போலத்தான் இருக்கிறாரா? நான் ஒரு இடத்துல பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார், ஆண்டவரே சொல்லி இருக்கிறார். யோவான் புஸ்தகத்திலே வாசிக்கும் பொழுது 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்னும் நீங்கள் பரலோகத்திற்கு போனால் எப்படி இருப்பீர்கள்? தேவ தூதர்களைப் போல இருப்பீர்கள். இவைகளெல்லாம் புரியாமல் என்ன செய்கிறார்கள், பேசுகிறார்கள். தேவன் ஆவியாக இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவர் ஆவியாகவும் இருக்க முடியும், மாம்சமாகவும் இருக்க முடியும். அதுதான் ஆண்டவர். நமக்கு மாம்சீக சாயலை கொடுத்திருக்கிறார். அதாவது 4 டைமென்ஷன், அதாவது 4 புறமும் ஒரு சிலையை போல முன் பின் இடது பக்கம் வலது பக்கம் என்று அந்த சரீரத்தை கொடுத்திருக்கிறார். அதே சாயல் தான். ஆதாமுக்கு முன்பதாக 3 நிலை கண்ணாடிகளை வைப்பீர்கள் என்றால் ஒன்றிலே தேவன், இன்னொன்றிலே இயேசு கிறிஸ்து, இன்னொன்றிலே பரிசுத்தாவியாகிய ஆண்டவர். பரிசுத்தாவியாகிய ஆண்டவர் இன்னும் ஆவியாக இருக்கிறார். அவர் மாம்சமாகவும் என்றைக்கும் மாறலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது? வெகு தெளிவாக தம்முடைய சாயலைத்தான் மனுஷனுக்கு கொடுத்தார், நம்முடைய சாயலிலே உண்டாக்குவோம் என்று சொன்னார். அப்படி என்றால் நீங்கள் யோவான் 4:24 குறித்து என்ன சொல்லுகிறீர்கள்? தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிற ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆவியோடும் உண்மையோடும் என்றால் என்ன? உண்மையோடு ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும், ஆவியோடு தொழுது கொள்ள வேண்டும் என்றால் என்ன? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். வெறும் வாய் அளவில் என்ன செய்யக்கூடாது? ஆண்டவரை தொழுது கொள்ளக்கூடாது. ஒரு காரியத்தை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் சிலுவையிலே அறையப்பட்டார், அவர் உயிர்த்தெழுந்தார்.
உயிர்த்தெழுந்து காட்சி அளிக்கிறார், சீஷர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அப்பொழுது தோமாவிடத்தில் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய விரலை என்னுடைய இந்த காயத்திலே போட்டுப்பார். மாம்சம் இல்லாமல் எப்படி காயம் இருக்கும்? அந்த மாம்சீகம். அதே சமயத்தில் அங்கே கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, ஆனாலும் கூட உள்ளே இருக்கிறார். எப்படி? அவர் ஆவியாக கூட என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும், மாம்சமாக இருக்கக்கூடிய ஆவியின் சாயலை தேவ தூதர்களுக்கு கொடுக்கிறார், மாம்சீக சாயலை மனுஷர்களுக்கு கொடுக்கிறார். இந்த ரெண்டு சாயலையும் அவரால் என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த பூலோகத்திலே இதை குறித்த அநேக குழப்பங்கள். அநேகர் என்ன யோசித்துக் கொள்ளுகிறார்கள்? ஆண்டவர் பரமபிதா, அவர் எப்படி இருக்க மாட்டார்? நம்மை போல இருக்க மாட்டார். அதை குறித்து தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? நானும் என் பிதாவும் என்ன செய்கிறோம்? ஒன்றாக இருக்கிறோம். யோவான் 10ஆம் அதிகாரம் 30வது வசனம். மாத்திரமல்ல, பிலிப்பினிடத்துல ஆண்டவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? இவ்வளவு காலம் நீ என்னோடு கூட இருந்தும் நீ பிதாவை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறாயே, பிதாவும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஒன்றாக இருக்கிறோம். என்னை கண்டவன், அதை என்றைக்குமே மறக்க கூடாது. என்னை கண்டவன். காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துடைய சாயல் தான் முதலாத்தத்துடைய சாயல். முதலாத்தத்துடைய சாயல் தான் பரிசுத்தாவியாகிய ஆண்டவருடைய சாயல். மூன்றாம் தத்துவ இறைவனுடைய சாயல் ஒரே ஒரு சாயல். அதற்காகத்தான் தேவ சாயல் என்று நான் முக்கியப்படுத்துகிறேன். நமக்கு வேறு சாயல் இந்த பூலோகத்திலே தேவையில்லை. கடவுளுடைய சாயல் ஒரு உன்னதமான ஒரு சாயல். அந்த சாயலுக்கு கேடு கொண்டு வந்தவன் தான் சாத்தான். அவன் கேடு கொண்டு வந்தது நிமித்தமாகத்தான் இன்றைக்கு நாம் வயதாகிறோம், மரிக்கிறோம். பாவத்தின் விளைவாகத்தான் அந்த சாயல் மங்குகிறது. அந்த பாவத்தின் மிகுதி ஒரு நாள் படும், அப்புறப்படுத்தப்படும். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் எப்படி இருப்பார்? நம்மை போலத்தான் இருப்பார். அப்படி என்றால் நம்மை போல இருக்கிறவர் இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான காரியங்களை செய்ய முடியுமா என்று அநேகருக்கு கேள்வி. மனுஷன் எப்படி இருக்கிறான் என்பது ஒரு கேள்வி அல்ல, ஒரு பொருட்டல்ல. அவனுக்குள் என்ன இருக்கிறது என்றுதான் முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு எலான் மாஸ்க் இருக்கிறார்.
எலான் மாஸ்க் இன்றைக்கு பெரிய பெரிய ராக்கெட்டுகள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறார். அப்படி என்றால் இவ்வளவு பெரிய ராக்கெட்டை உருவாக்கி இருக்கிறாரு, அவர் எவ்வளவு பெரியவர்? அவர் ராக்கெட்டோட பெரியவரா இருக்க முடியுமா? இல்ல. யோசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தின் ரகசியங்களை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இருக்கிறோம் என்பது இரண்டாவது. நமக்குள் என்ன இருக்கிறது? ஒருவர் என்ஜினியர் ஆகிறார், ஒருவர் டாக்டராக ஆகிறார், ஒருவர் சாதாரணமான வேலை செய்கிறவராக இருக்கிறார். இப்படி நமக்குள் என்ன இருக்கிறது அதைத்தான் ஆராய வேண்டும். ஆண்டவருக்குள் என்ன இருக்கிறது? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சர்வ வல்லவர், சர்வ வியாபி. அவர் எங்கும் இருப்பார், அவர் என்றைக்கும் இருப்பவர். அவர்தான் ஆண்டவர். ஒரு வார்த்தை அவர் சொல்வார் என்றால் எல்லாமே மாறி போகும். அவருடைய வார்த்தையினால் கடல் அமைதியானது. அவருடைய வார்த்தையினால் குருடர்கள் கண்கள் பெற்றார்கள். அவருடைய வார்த்தையினால் அநேகர் சொஸ்தமானார்கள். அவருடைய வார்த்தையினால் 5 அப்பமும் 2 மீனும் 5000 பேருக்கு போஷிக்கப்பட்டது. அவர் வல்லமுள்ளவர். என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இன்றைக்கு அநேகர் தேவன் ஆவியாக இருக்கிறார், ஆவியாக அவர் ஆவியாகவும் இருப்பார், மாம்சமாகவும் இருப்பார். பரலோகத்தில் போனால் நீங்கள் ஆவியாக இருப்பதில்லை. ஆண்டவர் ஆதாமை ஆவியாக படைக்கவில்லை, அவனை மனுஷனாக படைத்தார். தன்னுடைய சாயலை கொடுத்து படைத்தார். அவர் பூலோகத்திலிருந்து பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது அவர் மனுஷனாகத்தான் போகிறார், மனுஷிக சாயலில் தான் போகிறார். அவர் தேவன், ஆனால் மனுஷிக சாயலை எடுத்தவர். அப்படி என்றால் என்ன? மனுஷிக சாயல் அவர் கொடுத்த சாயல். அப்படித்தான் போகிறார், அப்படியே தான் திரும்பி வருவார். அப்படி என்றால் நாமும் உயிர் தெழுந்து போகும் பொழுது நாம் எப்படி போவோம்? அந்த சாயலில் தான், நம்முடைய சாயலில் தான் நான் போவோம். ஆனால் இந்த வயோதிப சாயல் கடந்து போகும். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, அநேகருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, பரலோகத்திலே தேவதூதர்கள், அதனால நமக்கு என்ன இருக்காது, திருமணம் இருக்காது, ஒன்றும் இருக்காது என்று. ஒருவேளை பரலோகத்திற்கு போவீர்கள் என்றால் 1000 வருட அரசாட்சி தேவ தூதர்களை போலத்தான் இருப்பீர்கள். அப்படி என்றால் என்ன? ஆவிகளாக இல்லை, அவர்கள் திருமணமற்றவர்கள், நாம் குடும்பஸ்தர்கள்.
இந்த பூலோகத்தை குடும்பஸ்தர்களுக்காகத்தான் படைத்தார். அதைத்தான் ஏசாயாவின் புஸ்தகம் சொல்லுகிறது. 65வது 21வது வசனம், வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள், திராட்சை தோட்டங்களை நட்டி அவைகளில் கனிகளை புசிப்பார்கள். அவர்கள் கட்டுகிறதும் வேறொரு குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொரு கனி புசிக்கிறதுமா இருப்பதில்லை. ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனங்களின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகள் பெறுவதும் இல்லை. அப்படி என்றால் என்ன? ஆண்டவர் மூன்றாவது முறையாக இந்த பூலோகத்திற்கு வரும்பொழுது இந்த பூலோகத்தை என்ன செய்வார்? அதை இப்பொழுது இருக்கக்கூடிய பூலோகத்தை எரித்து புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உண்டாக்கும் பொழுது மறுபடியுமாக நம்முடைய சந்ததிகள் என்ன செய்யும்? இந்த பூலோகத்திலே வாழும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நாம் மறுபடியுமாக அந்த தேவனுடைய சாயல், அதாவது சாகாத அந்த சாயலை பெற்று வாழ்வோம். அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த தவறான கோட்பாடுகளை விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? கடந்து வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த விவிலிய விஞ்ஞானத்தின் மூலமாக இப்பேற்பட்ட ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இந்த செய்தி நீங்கள் கேட்கிறது மாத்திரமல்ல, உங்களுக்கு கேள்விகள் இருக்கும் என்றால் உங்களுக்கு நான் பதில் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இப்பேற்பட்ட காணொலியை நீங்கள் பார்ப்பதற்காக உங்களுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை பெரிதாக ஆசீர்வதிப்பாராக. இப்பேற்பட்ட காணொலிகளை நீங்கள் பார்ப்பது மாத்திரமல்ல, லைக் செய்வது மாத்திரமல்ல, சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய எண்ணங்கள், யோசனைகள் எல்லாமே ஆண்டவர் வரும்பொழுது அவருடைய ராஜ்யத்திற்கு சென்று மறுபடியும் இந்த புதிய பூமியிலே நாம் அவரோடு கூட வாழ வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.